உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், Minjur காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
தமிழக முதல்வர்களுக்கும் மாண்புமிகு மின்துறை அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறோம். 2021 சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதி 153ஐ நிறைவேற்றும் என்று தூத்துக்குடி மாநகரிலே அறிவித்தீர்கள். 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த ஒப்பந்த தொழிலாளர்களை நாங்கள் அடையாளம் கண்டு பணிநிரந்தரம் செய்வோம் என்று கூறினீர்கள். அதே போன்று பல கட்ட போராட்டங்களை நடத்தினோம். கடந்த பிப்ரவரி 28, 2022 அன்று தலைமைச் செயலகம் நோக்கி ஒரு பேரணியாக சென்றோம். அந்த பேரணியை தொடர்ந்து தலைமை செயலாளர் அவர்கள் மூலியமாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். நிச்சயம் அனைத்து தொழிலாளர்களையும் அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்தும் என்று கூறினார்கள். அதை தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆந்திரா போராட்டம் 13 நாள் போராட்டம் பண்ணோம். இதே ஆரப்பாக்கத்தில் தொடர்ச்சியாக 12 நாள் ஆந்திராவில் போய் தஞ்சம் புகுந்து அங்கே போராட்டம் நடத்தி அதன் தொடர்ச்சியாக 13ஆம் நாள் ஆரம்பாக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோ தொழிலாளர்கள் கம்பத்திலே உட்காந்தாங்க. 12 நாள் கண்டுகொள்ளாத அந்த நிர்வாகம் 13ஆம் நாள் கம்பத்திலே உட்கார்ந்ததும் அடுத்த செகண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர்களும் உடனே அழைப்பு கொடுக்குறாங்க. மின்துறை அமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. போனோம். அதை தொடர்ந்து தற்போது வரை அது தொடர்ச்சியாக எந்த ஒரு அறிவிப்பும் இப்போ வரைக்கும் அறிவிக்கலை. இன்னமும் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மாதங்கள் தான் உள்ளது. நீங்கள் அறிவிக்கக்கூடிய இந்த தேர்தல் வாக்குறுதி 153ஐ நிறைவேற்றவில்லை என்றால் வடசென்னை, மேட்டூர், தூத்துக்குடி உற்பத்தி நிலையங்கள், நீர்மின் நிலையங்கள், கேஸ் பிளான்ட், ஆயில் பிளான்ட் மற்றும் 38 மாவட்ட விநியோக உற்பத்தி தொழிலாளர்களை விநியோக ஒப்பந்தங்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி நிச்சயம் ஒரு அக்டோபர் 17 போராட்டம் தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை இந்த நேரத்தில் அறிவிக்கிறோம். இந்த அக்டோபர் 17 போராட்டம் நிச்சயம் 38 20,000 குடும்பங்களுக்காக இந்த போராட்டத்தை நடத்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நீங்கள் அறிவித்த இந்த தேர்தல் வாக்குறுதி 153ஐ நிறைவேற்றவில்லை எனில் ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பேரிடர் காலங்களான கஜா, வர்தா, ஒக்கி போன்ற புயல் காலங்களில் இந்த தொழிலாளி பணி என்பது அனைவருக்கும் தெரியும். இதே போன்று கொரோனா காலங்களில் எப்படி ஒரு செவிலியர்கள் பணிபுரிந்தார்களோ, எப்படி ஒரு காவல்துறை பணிபுரிந்தார்களோ, அதே போன்று இந்த மின்னறி ஒப்பந்த தொழிலாளர்களும் இந்த மக்களுக்காக பணிபுரிந்தார்களே, இதை சற்றும் சிந்திக்கவில்லை. ஆனால் நிச்சயம் இனி வரக்கூடிய பேரிடர் காலங்களிலும் இதே ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிய இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு கரண்ட் நைட் ஒரு அன்டைமில் கரண்ட் போனாலும் இதே இந்த ஒப்பந்த தொழிலாளர் தான் வேலை பார்க்குறான். இதே பிளான்ட்ல 364 தொழிலாளர் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
எப்படி ஒரு காவல்துறை, ஒரு வருவாய்த்துறை எப்படி நீங்கள் வந்து நேரடியாக அரசு கீழே வேலை பார்க்குறாங்களோ அதே மாதிரி தான் அந்த மின்வாரி ஒப்பந்தம் பணிபுரிஞ்சிட்டு இருக்கான். ஏன் இது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300க்கு மேலே ஒப்பந்தம் மரணம் அடைஞ்சிட்டான். 300க்கு மேற்பட்ட ஒப்பந்தம் மரணம் அடைஞ்சு இன்னைக்கு இந்த குடும்பம் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு சாலை விபத்தில் மரணம் அடைஞ்சா அந்த அந்த இறந்த நபருக்கு முதலமைச்சர் மாண்பு நிவாரண நிதியிலேருந்து 1 லட்சம் கொடுக்குறீங்க. ஏன் இந்த தொழிலாளிக்கு ஒரு நெத்திலைக்கு போட்டு ஒரு ரூபா வைக்க கூட கொடுக்க மாட்டியா? தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்கோம். 3 வருஷமா முதல்வர் சந்திக்க முடியல. 3 வருஷமா தமிழக முதல்வர் சந்திக்க முடியல. எவ்வளோ கேட்டுப்பட்டோம். சீஃப் செக்ரட்டரி 1 and 2 3 எல்லாத்தையும் போயாச்சு. பல முறை தலைமைச் செயலகம் ஏறி இறங்கிட்டோம். நிச்சயம் சொல்கிறோம், இந்த தேர்தல் வாக்குறுதி 153 நிறைவேற்றவில்லை எனில் அக்டோபர் 17 போராட்டம் நாடு மாநில தலைவர் போராட்டமாக நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பாலச்சந்தர், மாநில பொதுச்செயலாளர், GDCA தொழிற்சங்கம்.
எங்கள் முதல்வரே,
எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே,
எங்கள் முதல்வரே, எங்கள் முதல்வரே,
எங்கள் முதல்வரே, எங்கள் முதல்வரே,
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே,
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா, கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா, எங்கள் குரல்கள் கேட்கலையா?
எங்கள் குரல்கள் கேட்கலையா, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
தேவை இல்லையா, தேவை இல்லையா,
தேவை இல்லையா, தேவை இல்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவை இல்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவை.
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல்கள் கேட்கலையா?
எங்கள் குரல்கள் கேட்கலையா?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
தேவை இல்லையா? எங்கள் முதல்வரே, எங்கள் முதல்வரே,
எங்கள் முதல்வரே, எங்கள் முதல்வரே,
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே,
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே,
கேட்கலையா, கேட்கலையா,
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல்
இல்லையா, தேவை இல்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல்கள் கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
தேவை இல்லையா, தேவை இல்லையா?
தேவை இல்லையா, தேவை இல்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவை இல்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே,
எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
தேர்தல் வாக்குறுதி என்ன ஆட்சி?
தேவை இல்லையா, தேவை இல்லையா?
தேவையில்லையா, தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே,
எங்கள் முதல்வர் தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, கேட்கலையா, கேட்கலையா?
எங்கள் குரல்கள் கேட்கலையா?
எங்கள் குரல் கேட்கலையா?
என்னாச்சு, என்னாச்சு?
தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?
நாங்கள் உங்களுக்கு தேவையில்லையா?